சலாக்கா சவுண்டாக கம்மி பண்ணு. வாங்க ஒரு ஒரே லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ல கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பாக எங்களுடைய வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக லைவ்ல வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வாங்க உறவுகளை சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வாங்க.
என்ன சொல்றீங்க? ஆமா, அத்தனையும் தங்கம் தான். ஒரிஜினல் ஒரிஜினல் தங்கம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வாங்க.
ச்சே, ச்சே.
கண்டிப்பாக எங்களுடைய வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வாங்க உறவுகளே.
கேட்டுக்கிட்டியா? இப்பயாவது புரியுதா? என்ன அர்த்தம் யாரும் இல்லை. அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுங்க.
வாங்க உறவுகளே, லைவ்ல வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இது நகை வாங்குறதுக்கான பில். ஒருவேளை உங்களுக்கு இந்த டிசைன் பிடிக்கலன்னா, நகையில எதுவும் பிரச்சனைனா தாராளமா நீங்க இந்த கடையில கொடுத்து கிளைம் பண்ணிக்கலாம்.
வாங்க உறவுகளே, லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேணாம்மா, ஒரு ஆள் சந்தேகப்பட்டாங்கிறதுக்காக எங்களையும் நீங்க தப்பா எடுத்துக்க கூடாதுமா. இதெல்லாம் பொம்பளை புள்ள பிறந்தாலே
Hi Kumaran, M Kumaran ஹாய்ங்க, வாங்க லைவ்ல.
அவங்கள படிக்க வைக்கவோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவோ நீங்க இருக்கீங்கிற தைரியம் தாம்மா எங்களுக்கு.
First like thank you. புதுசாக லைவ்ல வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்க இல்லைன்னா என் பொண்ணுக்கு இந்த வாழ்க்கை அமைஞ்சிருக்காதும்மா.
சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எம் குமரன்? நல்லா இருக்கீங்களா? வாங்க ஒரு வழியே லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சமையல்? ஃபைனி ஓகே. சமையல் வந்து தக்காளி குழம்பு, தக்காளி தக்காளி குழம்புங்க எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சமையல்?
வாங்க உறவுகளே லைவ்ல வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக வாங்க அருமை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அருமை ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல வாங்க உறவுகளே சப்போர்ட் பண்ணுங்க.
ஏ சங்கரு, என்னையா நக்கல் பண்ற? இருக்குயா, உனக்கு நானும் ஒன்னா போடுற போடல, அவங்களுக்கு அண்டா கட்டும்.
வாங்க உறவுகளே அருமை ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே.
இனிமே நீ தனியா ஆபீஸ்க்கு போகாத, சரியா? நானே உன்னை பிக்கப் டிராப் பண்ணிட்டு
வாங்க லைவ்ல
உன் ஆபீஸ்ல விடுறத விட எனக்கு வேற பெரிய வேலை என்ன இருக்கு? ஆ? அதெல்லாம் தெரியாது. இனிமே நான் தான் உன்னை பிக்கப் டிராப் பண்ணுவேன். ஆ?
வாங்க உறவுகளே லைவ்ல வாங்க.
சொல்லுங்க. பூஜை வேலை வந்தாரா? கிளம்பிட்டாரு.
அருமை ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல வாங்க.
இந்த பிள்ளை நகர் கட்சி கொடி ஏற்றுற விழா நான் தலைவருக்கு சொல்லியிருந்தேன். தலைவர் வந்துட்டு இருக்காரா?
நீங்க எந்த ஊரு? நாங்க விழுப்புரங்க. நீங்க எந்த ஊரு?
ஆ, சரிங்கய்யா. ஆனா போற வழி இல்ல திரும்பி வரும்.
அது சரி. வேலு, தலைவர் கைப்பாஸ் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு என்ன என்ன சொல்றீங்க? உங்க கூட அனுப்பிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பிரச்சனை இல்ல. ஊர்க்காரங்க சமாளிச்சு அனுப்பிடு. அண்ணன் ராத்திரி ஊட்டார வந்து சொல்லிட்டாரு. வா பேசிக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல உறவுகளே சப்போர்ட் பண்ணுங்க. சென்னை ஓகேங்க.
எப்படி கேட்பாங்க? அதுக்கு நான் தான் பதில் சொல்லணும். தெளிவான பதில சொல்லுவேன். ஏன்னா என்கிட்ட
வாங்க உறவுகளே, லைவ்ல வாங்க.
என்ன தமிழ்? ஒண்ணு இல்ல செல்லம்மா, சும்மா சார் கிட்ட பேசிட்டு இருந்தேன்.